எல்லாருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் முதலாவது நாள் இறங்கியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாகிஸ்தான் இதால் வந்து நம்மளோட ஸ்ரீலங்கா உடுப்பு கொண்டு வந்து போட்டு விற்கிறாங்க மலிவு விற்பனைக்காக. இது என்ன காரணம்னு சொன்னால், தீபாவளியை முன்னிட்டு நம்மளோட தமிழாக்களுக்கு மற்றொரு மலிவு விற்பனைக்காக சரியாக கொண்டு வந்து விற்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 10ம் 11ம் 12ம் இது இந்த 3 நாளும் நீங்கள் அனைவரும் எங்கே இருந்தாலும் இலகுவான மலிவு விற்பனையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 2 மணிலேருந்து இரவு 10:30 மட்டும் இந்த இது செய்கிறாங்க இந்த ஆப்ஷன். இதுக்காக நீங்கள் அனைவரையும் அம்புடம் வருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மற்ற மேலதிக விவரங்களை நாங்கள் உள்ளுக்கவே பார்ப்போம். ஓகே, என்னென்னா இந்த வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மில்லுக்குள்ளே நிறைய உடுப்புகள் எல்லாம் இருக்குது. இது என்னென்னு சொன்னால், இது வந்து அவங்க தீபாவளியை முன்னிட்டு போட்டிருக்காங்க. பாருங்கள், நல்லா இருக்குது. எல்லாரும் லேடிஸுக்கு தான் கொஞ்சம் கூட வந்திருக்கு உடுப்பு, நல்லா இதில் இருக்குது. இதில் நேற்று மேலதி ஏரியாவில் நாங்கள் ஒவ்வொரு கடையில் நிற்கிறவங்க தான் கேட்கோம், இது எப்படி என்னம்மா, இது என்ன குவாலிட்டி, இது என்ன ப்ரைஸ் வந்து தெரியாது. இப்போ ப்ரைஸையும் நாங்கள் ஒரு வாரம் பார்ப்போம் வாங்களா. என்னம்மா எப்படி போய் வந்து.
यहाँ ये एक बहुत अच्छी वैरायटी है, पाकिस्तान से लेके आए हैं और बहुत अच्छा जो है स्टफ है आपके लिए। आप आएँ, शॉपिंग करें हमारे पास। ओके।
அந்த இது ஸ்லோன் ப்ரைஸ் என்னம்மா எப்படி வந்து பார்ப்போம். ஸோ அவங்க தான் கேட்டு பார்ப்போம். இப்படி ஒரு கொடைக்கு வந்து வந்திருக்கு. ஸோ நம்மளோட ஸ்ரீலங்காவில் வந்து இப்படி ஒரு கொடைக்கு வந்து ஒரு ஐட்டம் வரல. இதில் ப்ரைஸ் என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். கவுமஸ்?
3500.
1500 ரூபாயா சின்ன ஒரு வந்து. இது வந்து ஒரு 30 மில்லி லீட்டர் தான் இது. 1500 ரூபா. ஸோ அந்த மார்பிள் கல்லில் செஞ்ச மாதிரி கப்புகள் இருக்குது. ஸோ ஆமை, எலிஃபன்ட்ஸ் அப்படி நிறைய ஐட்டங்கள் செஞ்சுருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் இதிலேருந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. நம்மட நாட்டில் வந்து இப்படியான கைத்தொழில் உற்பத்தி வந்து செய்யப்படலை. இது பாகிஸ்தான் இதில் வந்து சரியான நடைமுறையில் செஞ்சுருக்காங்க. ஸோ இதில் ப்ரைஸுகள் என்ன மாதிரின்னு தெரியாது. ஒரு இடம் நம்ம ப்ரைஸ் ஒரு இடம் கேட்போம். How much?
10,000, 5,000, different price.
Ah?
Different price.
Different price.
This one 10,000 by 6 piece.
Normal price?
Normal 1000 Apple.
1000. இதில் நார்மல் ப்ரைஸ் எல்லாம் வந்து 1000 ரூபா அப்படி தான் போகுது. இப்படி அவங்க சொல்லியிருக்காங்க வந்து. இந்த பார்த்தீங்கன்னா சரி, கல்லில் செஞ்ச மோதிரங்கள் கூட இந்த செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்குது. நிறைய கொஞ்சம் வித்தியாசமான சாமானும் கூட செஞ்சிருக்காங்க. இவங்களோட பாகிஸ்தான் இதால் நல்லா இருக்குது. ஒரு இடம் பாருங்கள், எல்லாருக்கும் பிடிச்சி வந்தால் எல்லாரும் எங்கே இருந்தாலும் வாங்க, நம்ம வந்தீங்கன்னா அனைவரும் பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், லேடிஸுக்குரிய செருப்பு எல்லாம் வந்திருக்குது வந்து. இதில் என்னென்னு சொன்னால் தனி எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ நார்மலாக யூஸ் பண்ணலாம்.
வாட்டர் படாமல் நார்மலாக யூஸ் பண்ணலாம். மற்றபடி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ நைட்டில் எல்லாம் போடலாம். ப்ரோக்ராமுக்கு கொஞ்சம் மினி மினிப்பாக இருக்குது, கொஞ்சம் பளபளப்பு வந்து இருக்குது இதில். மற்றபடி நல்ல குவாலிட்டியானது இருக்குது. How much? 2500 ரூபா இது. சரி. இது வந்து 3500 ரூபா. இது அடுத்த இது வந்து 2500 ரூபா போட்டிருக்காங்க. அப்படி ஒரு ப்ரைஸ்கள் ஒரு ஒரு விலையில் போகுது. இதில் நாங்கள் எல்லாம் சுற்றி பார்த்ததில் வந்து ஸோ லேடிஸுக்கு மட்டும்தான் இங்கே, ஸோ லேடிஸுக்கு அந்த உடுப்பு மாத்திரம்தான் இங்கே இருக்குது. பாய்ஸுக்கு அந்த உடுப்பு இங்கே இல்லை. ஆனால் லேடிஸ் அவங்க வந்தால் எடுத்துக்கொள்ளலாம். அதான் இதில் இருக்க முதல் ஆப்ஷன். இதில் எல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியான இதில் இருக்குது. கொத்தின்லையும் இருக்குது, நார்மல்லையும் இருக்குது. ஸோ நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம், நல்ல குவாலிட்டியாக இருக்குது. மேலதிக விவரங்களை உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் நீங்கள் வந்து சன்ஷைன் கோலில் வந்து நேரடியாக பார்வையிட்டு உங்களால் ஏழுமான அளவு பெற்றுக்கொள்ள முடியும். மிச்ச நன்றி. உங்களிடம் நான் விடைபெறுகின்றேன். நன்றி.